இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. 9 கோள்களின் சக்தி சரியாக எங்கு விழுகின்றது? அங்கு போய் தியானங்கள் செய்தால் வெற்றியும் ஆரோக்கியங்கள் பெருகும் சித்த ரகசியங்கள். மார்ச் 23, 2025 அன்று குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த பொதுவாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் ப்ரீ ரூப்/ பிரே ரப் சிவன் கோவில், அங்கோர் தொல்பொருள் பூங்கா, க்ராங் சீம் ரீப் டோட் அங்கோர் தோம், கம்போடியா. ஆனைமுகன் அறுமுகனை பாதங்கள் போற்றியே பணிந்து வாக்குகள் ஈகின்றேன் அகத்தியன். அப்பனே நலன்கள், அப்பனே ஆசிகள். இன்னும் உலகத்திற்கு தெரியாத விஷயங்கள் எல்லாம் நிச்சயம் யாங்கள் எடுத்துரைக்கும் பொழுது அப்பனே தெரியுமப்பா பல விஷயங்கள் பற்றி. பல திருத்தலங்களைக் கூட ஏன் எதற்கு கட்டினார்கள்? ஏன் எங்கு சக்தி சரியாக விழுகின்றது? அதுமட்டுமில்லாமல் கோள்களின் சக்தி சரியாக எங்கு விழுகின்றது? அங்கு போய் தியானங்கள் செய்தால் அப்பனே வெற்றியாகும். நட்சத்திரங்கள் ஏன் இவ்வாறாக எவ்வாறாக தெரியும் என்பதையெல்லாம் ஓரிடத்திலிருந்து மறைமுகமாக மற்றொரு இடத்திற்கு மறைமுகமாக இவ்வாறு நட்சத்திரங்கள் கூட தெளிவடைந்துவிட்டு இவ்வாறு பின் நட்சத்திரங்களுக்கும் கூட பலங்கள். அவ் நட்சத்திரங்கள் ஒளி எங்கு வரை ஒளிர்கின்றது? அதன் பிறகு எங்கு வரை பிரதிபலிக்கப்பட்டு நிச்சயம் கிரகங்கள் சுற்றுகின்ற பொழுது அவை தன் ஒளி நிச்சயம் கிரகத்திலும் கூட படுகின்ற பொழுது எதிரொலித்து ஓர் இடத்தில் படுகின்ற பொழுது அவை தன் எங்கு இடம் என்றெல்லாம் உரைப்போம், உரைத்துக் கொண்டே இருப்போம். 27 பின் நட்சத்திரங்கள் கூட ஒளிக்கதிர்கள் கிரகங்களில் பட்டு எதிரொலித்து மீண்டும் ராமேஸ்வரத்தில் படுகின்ற பொழுது நிச்சயம் நட்சத்திரங்களால் ஏற்பட்ட சில பிரச்சனைகள் கூட அப்பனே ராமேஸ்வரத்தில் தங்கி வழிபட்டுக் கொண்டே வந்தாலே தீருமப்பா. அப்பனே பின் அங்கு அக்னி தீர்த்தத்தில் பட்டு கடலில் கூட நல்விதமாகவே சில சில துகள்கள் அப்பனே அங்கு பட்டு மீண்டும் அதிவேகத்தில் வந்து பின் கேதார் நாதனின் இடத்தில் விழுந்து மீண்டும் கூட அப்பனே அங்கு பட்டு மீண்டும் அவ்வேகத்தில் வந்து அப்பனே காசி நாதன் இடத்திலும் கூட அவ்வேகத்தில் வந்து அங்கு பட்டு மீண்டும் அப்பனே ஸ்ரீசைலத்தில் ஆந்திரா மாநிலம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனம் ஜோதிர் லிங்கம் பட்டு எதிரொலித்து அப்பனே அங்கும் இங்குமாக அப்பனே, அதாவது ஒரு பந்தை நிச்சயம் கீழே போட்டால் அது பின் எகிரி எகிரி ஓரிடத்தில் நிற்கும் அல்லவா? அதே போலதான் அப்பனே நிச்சயம் அனைத்து நட்சத்திரங்களும் கூட ஓரிடத்தில் பட்டு பட்டு விழுந்து விழுந்து போகுமப்பா. அவ்விடத்திற்கு எல்லாம் சென்றால் நிச்சயம் ஆரோக்கியங்கள் அப்பனே பெருகுமப்பா. அப்பனே நிச்சயம் நீங்கள் பக்குவப்பட்டால்தான் யான் செப்பி அங்கு அழைத்துச் செல்ல முடியுமப்பா. ஆனாலும் நிச்சயம் பக்குவங்கள் படவில்லை என்றால் அங்கு செல்வதற்கு இறைவனே வழிவிட மாட்டானப்பா. அப்பனே போவதற்கும் சம்மதிக்க மாட்டானப்பா. சொல்லிவிட்டேன் அப்பனே. நல்விதமாக எம்முடைய ஆசிகள் அப்பனே. இன்னும் அப்பனே வாக்குகள் செப்புகின்றேன். ஆசிகள் ஆசிகளப்பா.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.